ஐ வாம்லி வெல்கம் மை டியர் பிரதர் ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தெலுங்கானா திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் டு திஸ் ஹிஸ்டாரிக் ஈவென்ட் வெல்கம் சார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்வது ஒன்றே ஒன்று தான் கல்வி ஒன்றே அழிக்க முடியாத சொத்து என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்வார்கள் கல்வி மாணவர்களுக்கான சொத்துன்னா இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள் தான் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய சொத்து லாஸ்ட் மந்த் our honourable chief minister invited honourable chief minister of punjab, Bhagwan singh man, to join the expansion of the chief minister's breakfast scheme. in that event, our honourable punjab chief minister appreciated the scheme and expressed his willingness to implement in his state, punjab. today, for this grand education festival, our honourable chief minister has invited honourable chief minister of telangana. i hope this event will also be meaningful. நம்முடைய திராவிட மாடல் அரசு பள்ளிக்கல்வி முதல் உயர்கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு வரை மாணவர்களுக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது தமிழ்நாடு அச்சீவ்மெண்ட் பை த ஜ்டிஸ் பார்ட்டி ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் இயர்ஸ் அகோ அதே மாதிரி இந்தியாவிலேயே முதன் முதலாக பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு கொடுத்த முதல் மாநிலமும் நம்முடைய தமிழ்நாடு தான் வேலைக்கு காலைல சீக்கிரம் எந்திரிச்சு போற பெற்றோர்கள் காலைல சமைக்கிறதுக்கு நேரம் இல்லாம குழந்தைகளுக்கு டிஃபன் செஞ்சு கொடுக்காத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு சாப்பிடாம வகுப்புக்கு போகிற அந்த குழந்தை காது பசியில அடைக்கும் வயிறு கில்லும் அவர்களால் எப்படி அந்த சமயத்தில் பாடத்தை கவனிக்க முடியும்னு பெற்றோர்கள் வருத்தப்பட்டது உண்டு இன்னைக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தீர்த்து வைத்திருக்கிறார்கள் பள்ளி படிப்பை முடித்த பிறகு குடும்ப சூழல் காரணமாக மாணவர்கள் உயர்கல்விக்கு வராமல் இருந்து விடக்கூடாதுன்னு தமிழ்நாடு அரசே கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு புதுமை பெண் புதல்வன் போன்ற திட்டங்கள் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையாக வழங்கி வருகின்றது இந்த மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுகின்ற மாணவர்கள் இனிமே யாரும் நோட்புக் வாங்கணும் ப்ராஜெக்ட் மெட்டீரியல்ஸ் வாங்கணும் கால்குலேட்டர் வாங்கணும் அப்படின்னு அவங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட போய் கேட்க தேவையில்லை இது மாதிரியான பொருட்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாயிலே தாராளமா வாங்கிக்கலாம் இந்த திட்டங்கள் வந்த பிறகு பள்ளி படிப்பு முடித்து விட்டு உயர்கல்வி செல்லுகின்ற வாய்ப்பு இருந்தும் பொருளாதார சூழல் காரணமாக உயர்கல்வியை தொடர இயலாத கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் மாணவர்கள் இன்னைக்கு உயர்கல்வியில இந்த திட்டத்தின் மூலம் சேர்ந்திருக்கிறாங்க அது மட்டும் இல்லை மாணவர்களை வேலை வாய்ப்புக்கு தயார்படுத்துகின்ற வகையில் நான் முதல்வன் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது படிப்புடன் வேலைகளுக்கான அந்த ஸ்கில்ஸையும் நான் முதல்வன் திட்டம் வழங்கி கொண்டு வருகின்றது குறிப்பா வேலை தேடுகின்ற நிலையை தாண்டி மற்றவர்களுக்கும் வேலை கொடுக்கலாம் என்கிற கான்பிடென்ஸை நம்முடைய நான் முதல்வன் திட்டம் தொடர்ந்து வழங்கி வருகின்றது கல்விக்கு மட்டுமின்றி இன்னைக்கு உடல் கல்விக்கும் விளையாட்டுக்கும் நம்முடைய அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றாங்க இந்த நிகழ்ச்சியுடைய பெயரே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு கல்விக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம எங்களுடைய விளையாட்டு வீரர்களுக்கும் இந்த மேடையில் இடம் கொடுத்த முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் விளையாட்டு வீரர்களின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் எப்படி பள்ளிக்கல்வி முக்கியமோ எப்படி மேற்கல்வி முக்கியமோ உயர்கல்வி முக்கியமோ அதே மாதிரி உடற்கல்வியும் முக்கியமும்னு இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிய வச்சிருக்கிறாங்க ஆர் சீஃப் மினிஸ்டர் பிலீவ் தட் Financial constraints should not be a barrier for our athletes. Therefore, he launched the Tamil Nadu Champions Foundation in 2023. It's the first of its kind initiative in India. Our Honorable Chief Minister has personally contributed 5 lakh rupees as the very first supporter to the Tamil Nadu Champions Foundation, and I'm proud to say he was the first contributor for this foundation. Tamil Nadu Champions Foundation,

விளையாட்டுக்கு நம்முடைய அரசு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்று விளையாட்டு வீரர்களுடைய தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் இங்கே பகிர்ந்து கொண்டார்கள் குறிப்பாக சொல்லணும்னா மாற்றுத்திறனாளி தம்பி மனோஜ் அவர்கள் கூறிய கருத்துக்கள் மிகுந்த நிகழ்ச்சியாகவும் எனக்கு மகிழ்ச்சியாகவும் இருந்தது தம்பி மனோஜ் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து டான்சியில் ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க்கராக வேலை செய்து கொண்டிருந்தார் அவருடைய திறமையை கண்டுபிடித்து சில ஆண்டுகளுக்கு முன்புதான் தமிழ்நாடு சாம்பியன் ஃபவுண்டேஷன் மூலமாக நிதி உதவி முதல் அளித்தோம் முதலமைச்சருடைய உத்தரவு அவர் வெளிநாடுகள் நடந்த பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்று பதக்கங்களோடு நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்து கொண்டே இருந்தார் அது மட்டுமல்ல அவருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் கீழே அரசு வேலையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள் தம்பி மனோஜுக்கு அவர் சொன்னது போல சென்ற ஆண்டு திருமணமானது தன்னுடைய திருமணத்திற்கு என்னை அழைத்திருந்தார் நானும் மதுரைக்கு சென்று அவருடைய திருமணத்திலே திருமண விழாவிலே என்னுடைய குடும்ப விழாவைப் போல மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டேன் இங்க எல்லாத்தையும் சொன்னார் ஒன்னே ஒன்னு மட்டும் விட்டுட்டார் விரைவில் திரு மனோஜ் அவர்கள் ஒரு தந்தையாக போகிறார் என்ற செய்தியும் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் நேற்றுக்கு இரண்டு நாட்களாக விருதுநகர் மதுரையில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகள் கட்சி நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொண்டு நேற்று நள்ளிரவு மதுரையிலிருந்து விமானம் மூலமாக சென்னைக்கு திரும்பி வந்து கொண்டிருந்தேன் அப்பொழுது நான் கவனித்தேன் என்னை விட ரெண்டு சீட்டு தள்ளி தான் தம்பி மனோஜ் அவர்களும் இருந்தார் அப்போ கேட்டால் எங்க சென்னைக்கா அப்படின்னு ஆமாண்ணா நானும் சென்னைக்கு தான் வரேன் நாளைக்கு நேரு ஸ்டேடியத்தில் நடக்க போற அந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்துக்க போறேன் பேச போகிறேன் அப்படின்னு சொன்னார் எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது திறமை இருந்தால் போதும் திறமையாளர்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்காட்ட காட்ட நம்முடைய அரசு எப்பொழுதும் தயாராக இருக்கிறது என்பதற்கு தம்பி மனோஜ் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த விழாவுக்கு நிறைய ஆசிரியர்கள் வந்திருக்கிறீங்க ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருக்கிறீங்க நான் அடிக்கடி ஆசிரியர்களிடம் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை இது மட்டும்தான் மேக்ஸ் மேக்ஸ் டீச்சர்ஸ் சயின்ஸ் டீச்சர்ஸ் எங்களுடைய பிடி பீரியடை கடன் வாங்கி பாடம் நடத்துவதை அறவே தவிர்த்திட வேண்டும் என்று ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக விளையாட்டு வீரர்கள் சார்பாக ஸ்டூடெண்ட் சார்பாக மீண்டும் என்னுடைய கோரிக்கையை நான் வைக்கின்றேன் இந்த நேரத்தில் மட்டும் நான் சொல்லி ஒன்னே நிறைவு செய்ய விரும்புகின்றேன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள் அண்ணா சொன்ன வார்த்தை நான் முதலமைச்சரான பிறகு மூன்று காரியங்களை தமிழ்நாட்டுக்காக தமிழ் மக்களுக்காக செஞ்சிருக்கிறேன் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டியிருக்கிறேன் தமிழ்நாட்டில் ஹிந்திக்கு இடமில்லை இருமொழி கொள்கை மட்டும்தான் அப்படின்னு சட்டம் ஏற்றிருக்கிறேன் சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறேன் இந்த மூன்று விஷயத்தை நான் தமிழ்நாட்டுக்காக செஞ்சிருக்கிறேன் எனக்கு பிறகு ஆட்சிக்கு வரக்கூடியவர்கள் இந்த மூன்றையும் மாற்ற நினைத்தால் அவருடைய மனசுல ஒரு பயம் வரும் ஒரு அச்சம் வரும் அந்த அச்சம் வரும் போதெல்லாம் இதையெல்லாம் மாற்றிவிட்டால் மக்கள் நம்ம என்ன செய்வார்கள் என்கிற அந்த பயம் வரும் அந்த அச்சம் எதிரிகளை எவ்வளவு நாளைக்கு ஆட்டுகிறதோ அது வரைக்கும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த அண்ணாதுரை தான் என்று அண்ணா அவர்கள் சொன்னார்கள் அதையே நான் இப்பொழுது கொஞ்சம் மாற்றி சொல்ல விரும்புகின்றேன் காலை உணவு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நான் முதல்வன் போன்ற திட்டங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்னைக்கு வழங்கியிருக்கின்றது இந்த திட்டங்களை எல்லாம் யாராவது ஒரு நாள் என்னைக்காவது மாற்றி விடலாம் என்று யாராவது நினைத்தால் கூட அவங்களுடைய மனசுலையும் நிச்சயம் ஒரு பயம் வரும் அந்த பயம் இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ்நாட்டை ஆளுகின்ற போறவர் நம்முடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் என்றுதான் பொருள் இன்றைக்கு தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டங்கள் மூலம் இந்த கல்வி ஆண்டிற்கான ஊக்கத்தொகை பெற்றுள்ள அத்தனை மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை இன்னும் பல உயரங்களுக்கு எடுத்துச் சென்று நம்முடைய மாநிலத்துடைய பெருமையும் இந்திய ஒன்றியத்துடைய பெருமையும் உலகிற்கு பறைசாற்றுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்